வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு Rasavalli கிழங்குல Kanji காய்ச்சி காட்ட போகிறேன். இது வந்து Rasavalli Kilangu. இதில் நான் 500 கிராம் எடுத்திருக்கிறேன். சீனி வந்து இந்த கப்பால் 3/4 கப் சீனி எடுத்திருக்கிறேன். தேங்காய் பால் ஒரு தேங்காயை திருவி முதலாம் பாலும் ரெண்டாம் பாலும் எடுத்தேன் நான். இது வந்து சவ்வரிசி. சவ்வரிசி வந்து இந்த கப்பால் 3/4 கப் எடுத்தேன் நான். அதோட 4-5 ஏலக்காய் கடைசி இறக்குற நேரம் இடித்து போடணும். இப்போ இதை எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன்னு வாங்க. முதல்ல நான் இந்த Rasavalli கிழங்கு அவிக்க போகிறேன். இது நல்லா தோல் சீவி 3 தரம் கழுவி துப்புரவாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சட்டியில் போட்டு அவிக்க போகிறேன். அவிச்சு இதுலேயே தான் கஞ்சியும் காய்ச்சிறது இப்படியே. இப்போ இந்த கிழங்குக்கு மேலால் தண்ணி விடணும் நாங்கள் அவிகிறதுக்கு. Kilangu மேலால் தண்ணி விட்டுட்டேன். இப்போ நான் இதை அடுப்பில் வச்சு அவிய விட போகிறேன். அவியட்டும், அரைவாசி வரைக்கும் நான் காட்டுறேன். இப்போ Kilangu வந்து முக்கால்வாசி அவிஞ்சிட்டுது பாருங்க. இப்படியண்டு இந்த அளவுக்கு அவிஞ்சிட்டுது. இந்த நேரத்தில் நான் இதுக்குள்ள சவ்வரிசியை போட போகிறேன். சவ்வரிசி போட்ட பிறகு இடைக்கிட திறந்து நல்லா கலந்து விட்டு கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இது வந்து அடி பிடிக்கும். சவ்வரிசியும் இந்த கிழங்கும் சேர்ந்து நல்லா அவியட்டும். அடுத்தது பால் விடணும், சீனி போடணும். விடுற நேரம் நான் காட்டுறேன். இப்போ சவ்வரிசியும் கிழங்கும் நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்க. ரெண்டும் சேர்ந்து நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இதுக்கு நான் சீனியை போட போகிறேன். இப்போ அடுத்தது பாலை விடுறேன்.
இப்போ இந்த பாலும் சீனியும் சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இதோட நான் இப்போ ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறைவா ஒரு நுனியில் கொஞ்சம் உப்பு போடுறேன். அப்போ தான் இந்த இனிப்பு எங்களுக்கு எடுத்து காட்டும். அதால் உப்பும் போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கு பிறகு ஏலக்காய் போட்டு இறக்க சரி. இப்போ எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சி நல்லா வந்துட்டுது. இப்போ நான் இறக்க போகிறேன். இந்த பெருசாக இருக்கிற இந்த கிழங்குகள் எல்லாத்தையும் இந்த சட்டியில் வச்சு இப்படி நசிச்சு நசிச்சு விடுங்க. அப்போ இது சேர்ந்து கரைஞ்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏலக்காயை போட்டுட்டு இறக்க சரி. ஏலக்காய் பவுடர் போடுறேன். எல்லாம் சரி, நான் இறக்குறேன். சுவையான Rasavalli Kilangu Kanji. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.